ஓம் நம சிவாய.
ஸ்பிரிச்சுவல் ஜோதிட டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2024 நமது 12 ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024 எல்லாருடைய எதிர்பார்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து ஒவ்வொரு வருடமும் பிறக்கும்போது இந்த வருடமாச்சும் நமக்கு நல்லா இருந்துருமா, இந்த வருடம் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருமா அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதே மாதிரி தாங்க இந்த 1/1/2024 நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2024 உள்ள கிரக நிலையை வைத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு பலவிதமான விஷயங்களை எடுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ முழுவதுமே பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு இந்த 2024 என்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த 2024 கிரக நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த வருடம் ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் ஆரம்பிக்குங்க. சிம்ம ராசினாலே எப்பவுமே வந்து தைரியமும் தன்னம்பிக்கை கொண்ட ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் இந்த வருடம் ஆரம்பிக்குது. அதே போல் கரெக்டாக 12 மணி ஆரம்பிக்கிற நேரம் தான் நம்ம ஆங்கில புத்தாண்டாக எப்பொழுதுமே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி 12 மணி கணக்கிட்டு பார்க்கும்போது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னியா லக்னம் வருது. கன்னியா லக்னத்தில் கேது பகவானுடைய அமைப்பில் வந்து இந்த வருடத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியில் குரு பகவான் இருக்கிறார். மேச ராசியில் குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும், அதே போல் விருச்சக ராசியில் புதனும் சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் காலபுருஷன் ராசியான தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இந்த இணைவு மட்டும் சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியல. இந்த இணைவில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக, மகிழ்ச்சியான ஒரு வருடமாக இருக்கும் என்பதை இதை வைத்தே நாம் உறுதியாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 2024 கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் மீன ராசியில் அமர்ந்திருக்கார். இதுதான் இந்த வருடத்தின் கிரக நிலையோட அமைப்பு. ஸோ இந்த கிரக நிலையினால நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரும் சாமி, இதனால் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு ஏற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடம் பார்ப்போம். இந்த டோட்டலாகவே நம்ம உலக ரீதியாக இந்த கிரகங்களின் மாற்றங்களால் என்னென்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பொருளாதார நிலை பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலபுருஷன் ராசியில் குரு பகவான் முதல் ராசி மேச ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா. அவர் ரெண்டாம் இடத்துக்கு செல்வார். இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு ரிஷப ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பணப்புழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். பணம் இல்லை, என்னோட சூழ்நிலையில் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நான் இதை ஃபேஸ் பண்ணணும்னா எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடத்தில் குரு பகவான் மிக சிறப்பான ஒரு பொருளாதார நிலையை உலகல் ரீதியாக தரப்போகிறார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சூரியனும் இணைவுன்னு சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா. இந்த இணைவானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்க வேலைக்காக கடின முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் நமது மாணவ செல்வங்களுக்கு உறுதியாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் செவ்வாய் இணைவு குரு பரிவர்த்தனை செயல்பாடுகள் உங்களுக்கு வாய்ப்பை அள்ளி கொடுக்க போகுதுங்க. அப்போ கவலைப்படாமல் மிக தெளிவான ஒரு நம்பிக்கையோட அரசாங்க வேலையில் முயற்சி எடுக்கிற நம்ம நேயர்கள் உறுதியாக தெளிவான நம்பிக்கையுடன் முயற்சி எடுத்தால் உறுதியாக அரசாங்க வேலையில் அமர்வதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸில் பலவிதமான முன்னேற்றத்தை எதிர்நோக்கி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதில் வந்து லாபங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற தொழில் சார்ந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் காலபுருஷன் ராசியான 11ஆம் ராசியில் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறனால இந்த வருடத்தில் ஒரு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் சொன்ன மாதிரியே தொழிலில் ஒரு சிறப்பான தன்மை, புதிய தொழில் தொடங்குவதற்கான செயல்பாடு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் நான் ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த கிரக நிலைகள் நமக்கு அமைச்சு கொடுக்குது. சரி, நல்ல விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த வருடத்தில் அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும். சரி, இதை தவிர்த்து பாதுகாப்பான விஷயங்கள் என்ன, இந்த வருடத்தில் உலகியல் ரீதியாக என்னென்ன சில ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 2023 ஃபினிஷிங்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலமாகவே நம்ம அந்த நீர்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. கடல் சார்ந்த பிரச்சனைகள், மழை அதிகமாக பெஞ்சு நிறையா ஒரு சிக்கல்களை சந்தித்தோம், பேரிடர் இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் தான். இந்த 2024 இதோடைய தன்மை கொஞ்சம் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்குது. வியாதிகள், சிறு சிறு வியாதிகள், புது புது வியாதிகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மலை சார்ந்த பகுதிகளில் இருக்கவங்க, கடல் சார்ந்த பகுதியில் இருக்கவங்கலாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வர வேண்டியிருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு முன்னெச்சரிக்கை மட்டும் கண்டிப்பாக தேவைங்க. அந்த செயல்பாடை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம். இந்த வருடத்தில் பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றமும் அரசாங்க வேலையில் ஒரு மகிழ்ச்சியும் ஆரம்பத்திலேயே கொடுக்கக்கூடிய நமது கிரகங்கள் இந்த 2024 அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உறுதியாக கொடுக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போது ஒரு 3 கிரகங்கள் அல்லது 2 கிரகங்களாவது பயிற்சி ஆவாங்க. அதை வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் வருடக்கோள், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான், அடுத்து ராகுகேது பகவான். இந்த 4 கிரகங்கள் தான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து போவாங்க. ஆனால் இந்த வருடத்தில் வருடக்கோள்களான குரு பகவான் மட்டுமே 2024 ஆரம்பித்ததிலிருந்து மே மாதத்தில் நமது குரு பகவான் மட்டுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி கடக்கிறார். ஆக மொத்தம் இந்த வருடத்தை முழு தன்மையுடன் தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலம் செயலாற்றுபவர் உறுதியாக குரு பகவானின் ஆசீர்வாதம் இருக்கப் போகிறது. ஏனென்றால் குரு பகவானின் செயல்பாடுகளை வைத்தே இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலை முன்னேற்றத்தை அடையப் போகிறது என்பதை பார்க்கிறோம். இந்த 2024 இன்னொரு பெரிய ஒரு செயல்பாடு நடக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் புதியதாக கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஸோ கண்டிப்பாக இந்த 2024 பொறுத்து வந்து பார்ப்போம், எந்த நடிகர் அல்லது நடிகைகள் புதிய கட்சியை ஆரம்பிக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல் அரசியல்வாதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, நேர்மையான அரசியல்வாதிகளுக்கு 2024 ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அதே இது எல்லா பணங்களும் தனக்கே அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றும் அரசியல்வாதிகள் என்ற சூழ்நிலை இருப்பவர்களுக்கு உறுதியாக இந்த 2024 ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகற்றும். அவர்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் அல்லது வழக்குகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த 2024 கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது உண்மை. யார் யாரெல்லாம் சரியான முறையில் மக்களுக்கு சேவை செய்யலையோ அவங்க உறுதியாக இந்த 2024 மாட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அதே போல ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. அதே போல இன்னொரு விஷயமும் இதுல நடைபெறும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியில விலை உயர்வும் ஏற்படும். அந்த விலை உயர்வுக்கு ஏற்றமாறு அவங்க பொருள்களையோட விலையும் ஏற்றுவதற்கான சூழ்நிலையும் உண்டு. ஸோ ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னான வருடம் கூட சொல்லலாம். ஒரு புதிய மருந்து கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு நம்ம இந்தியாவுக்கு சிறப்பான ஒரு மதிப்பு கிடைக்கும். ஏதாவது ஒரு நோய்க்கு நம்ம இந்தியா வந்து ஒரு புதிய மருந்து கண்டுபிடிப்பாங்க. அது புற்றுநோய்க்கு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பஞ்சாங்கத்தில் இதுக்குரிய குறிப்புகளும் உண்டு. ஸோ அதனால் நம்ம இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை பெறக்கூடிய, அனைவராலும் திரும்பி பார்க்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் 2024 ஏற்படுகிறது. கிரக நிலைகள் அதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது. மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. ஏன்னா மழையினால் பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம், அதே போல் வெளி மாநிலமான உத்தரப்பிரதேசம், பீகார், மும்பை, இந்த அதுக்கப்புறம் ஒடிஷா, இந்த பகுதிகளெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெள்ளங்களால் சூழ்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை, அதே போல் சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள், இடியினால் பெரிய பெரிய ஒரு பாதிப்பு, மழை பெய்யும்போது மிகப்பெரிய ஒரு இடி விழுந்து அதனால் ஒரு பொருளாதார நிலையில் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள், இதெல்லாம் உலகியல் ரீதியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பஞ்சாங்கத்தில் இதற்கான ஒரு சில குறிப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. கவனமாக நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னா இந்த நிலையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறலாம். அது ஒரு பாதிப்பை என்ன செய்யலாம், தாங்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்திக்கலாம், அல்லது பாதிப்பு வராமல் இருப்பதற்கான சூழ்நிலையை நம்ம வழிபாடு மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம செஞ்சுக்கலாங்கிறத தெளிவாக சொல்கிறேன். வாங்க, 12 ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்கிறது, 12 ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் வருடமாக இருக்க வேண்டும் என்று சிவபெருமானை வேண்டிக் கொண்டு, இந்த 2024இல் மகர ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்களெல்லாம் மகர ராசிக்காரர்கள் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளப் போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். ஏன்னா வீடியோவில் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒரு கருத்து இருக்கும். அதனால் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்களை மற்றும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். மகர ராசி. மகர ராசி என்றவுடன் ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வரும். அனைவருடைய செயல்பாடுகளையும் அனைவருடைய சிந்தனைகளையும் புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொண்டு தியாகம் செய்யும், அதேபோல் தன்னை ஏமாற்றவர்களை வச்சு படாத பாடுபடுத்தும் சிறப்பான ராசிகளில் மகர ராசி ஒன்று. உண்மையாக பாசம் வைத்தால் அவர்களுக்கு மிக அடிமையாக கூட இருக்கும் ராசியில் மகர ராசி ஒன்று. யாராவது பாசம் வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன விஷயம்னாலும் தயங்காமல் கவலைப்படாமல் செஞ்சு கொடுப்பாங்க. அதே இது வந்து தன்னை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்தளவுக்கு மனதளவில் டிஸ்டர்ப் ஆகி அவங்களை ஏதாவது ஒரு விஷயத்திலே காயப்படுத்தணுங்கிறக்காண்டி செஞ்சுருவாங்க. இது இந்த ரெண்டு தன்மையுமே நம்ம மகர ராசிக்கு உண்டு. ஸோ மகர ராசிக்காரங்களை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் எப்பொழுதுமே தலையிடாமல் உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் கவனம் செலுத்துங்க. நீங்கள் எப்பொழுதுமே ஒரு மகர ஜோதியாக ஜொலிக்கக்கூடிய காலம் உங்களுக்கு உண்டு. இந்த 2024 அதே போலவே உங்களுடைய மகர ஜோதியை வெளிப்படுத்தும் செயல்பாடாக இருக்கப் போகிறது.
மகர ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், கிட்டத்தட்ட 3 பாதங்கள் உத்திராட நட்சத்திரம் இருக்கிறது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் நமது மகர ராசியில் தான் இருக்கிறது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் மற்றும் 2ஆம் பாதம் நமது மகர ராசியில் இருக்கிறது. மொத்தம் வந்து ஒரு ராசியில் வந்து 9 பாதங்கள். இதில் வந்து 9 பாதங்களையும் நம்ம சொல்லிட்டோம். 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் கொண்ட அமைப்பு தான் நம் மகர ராசி. இந்த மகர ராசியில் வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசியின் அதிபதி விருச்சக ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் மகர ராசியில் தான் உச்சம் பெற்றிருக்கிறார். வேகத்துக்கு வேகம், சிறப்பான தன்மையை கொண்டவர்கள். ஏன்னா செவ்வாய் இந்த ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறது மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை. இவங்களுக்கு கோபம் மேக்சிமம் வராது, கோபம் வந்தால் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற காரணமே செவ்வாயோட பவர்ஃபுல்லான தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்குது, மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இந்த ராசியின் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா தர்மகாரகன், நீதிக்காரகன் சனி பகவான் தான் இந்த ராசியின் அதிபதி. அப்படிப்பட்ட சனி பகவான் இந்த ஆண்டின் துவக்கத்தில் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மூல திரிகோணம் வீடு தான் சனி பகவானின் கும்பராசி. அப்போ அந்த மூல திரிகோண வீட்டில் தான் உங்களுடைய ராசியின் அதிபதி அமர்ந்திருக்கிறார் என்பதை தைரியத்துடன் தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படலாம் என்பதை இதை வைத்தே நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த 2024 ஆரம்பத்தில் சிறு சிறு சின்ன சின்ன விஷயங்களில் உங்களுக்கு குழப்பங்களும் சின்ன சின்ன விஷயங்களில் ஒரு மாற்றங்களும் ஏற்பட்டாலும் ஒரு மே மாதத்திலிருந்து துவக்கத்தில் உங்களுக்கு திறமைக்கேற்ற உங்களுடைய தகுதியை மற்றவர்கள் உங்களுடைய செயல்பாடுகளை உங்களுடைய சிறப்பான தன்மைகளை புரிந்து கொள்ளும் அளவுக்கு உங்களுடைய திறமையும் உங்களுடைய மதிப்பும் கூடக்கூடிய வருடம் இந்த 2024. நம்ம மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே வந்து போராட கற்றுக்கொண்டவர்கள். ஆகவே இந்த வட்டம் போராட்டம் இல்லை. பழைய கடன்களையெல்லாம் அடைத்து கடன் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் ஒரு லட்சியமாக வைத்திருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு கடன்கள் அடைவதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் கொடுக்கிறது என்பது உண்மை.
உங்களுடைய இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்ற சிந்தனையும் ஆசனையும் உங்களுக்கு இருக்குது என்றால் உறுதியாக இந்த வருடம் சுப நிகழ்ச்சிகளுக்கு உகந்த வருடம். மே மாதத்திலிருந்து 2024 முழுவதுமே உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் சுப நிகழ்ச்சிகள் என உறுதியாக கூறலாம். என்னுடைய மூத்த சகோதரன் அல்லது சகோதரிக்கு ஒரு விதமான பாதிப்பு இருக்குது, அல்லது திருமண விஷயத்தில் ஒரு தடையாகவே இருக்குது அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கும், மனதளவில் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நமது மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள்லாம் அவங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சிறப்பான நிலையை உருவாக்கி கொடுக்க போகிறது. அல்லது என்னுடைய சகோதரன், மூத்த சகோதரன் சகோதரி என்னை புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்காங்க, நான் அவங்ககிட்ட உண்மையாக இருக்கேன், ஆனால் அவங்களுக்கு எனக்கும் கருத்து வேறுபாடு வருது, எப்போ தான் என்னுடைய அக்காவோ என்னுடைய அண்ணனோ என்னை புரிஞ்சு நடப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குற மகராசிக்காரங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலை ஏற்றவாறு அவர்கள் புரிந்து உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு வருகிற மே மாதம். அதேபோல் சிறுதூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு, பயணங்கள் வந்து சிறப்பான சூழ்நிலையை உருவாக்குவதற்கான வாய்ப்பு, நண்பன் அப்புறம் கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு கொஞ்சம் வேகம், ஒரு மகிழ்ச்சியான தன்மை உருவாகக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா உங்களுடைய செயல்பாடுகளை உங்களுடைய நண்பரோ அல்லது உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளேயோ சில கருத்து வேறுபாடுகள்லாம் போன வருஷம் ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த நிலையிலேருந்து இந்த மாற்றம் உறுதியாக ஏற்பட போகுதுங்க. இந்த வருடம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உறுதியாக தினமும் விநாயகர் வழிபாடை பின்பற்றுங்கள். வழிபாடில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் கடைசி தான் சொன்னோம். நம்ம மகர ராசிக்காரங்களை மட்டும் என்ன சொல்கிறோன்னா, இந்த வருடம் உறுதியாக விநாயகர் வழிபாடை மனதார பின்பற்றுங்கள், நல்ல மாற்றம் உண்டு. சரியா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுக்காக முயற்சி எடுக்கிறேன், நான் வெளிநாடு எப்படியாச்சும் போகலான்னு நினைக்கிறேன், வெளிநாடு போவதற்கான அமைப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் மகர ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு பயணம் மூலமாக மகிழ்ச்சியான சூழ்நிலையும் பொருளாதார ரீதியான சூழ்நிலையும் இந்த வருடத்தில் உங்களுக்கு கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் ராகு பகவான் உங்களுடைய வெளிநாடு பயணத்துக்கான முயற்சியை சிறப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மற்ற நபர்களை தலையிட விடக்கூடாது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் உங்கள் மிஸ்ஸஸ்க்கும் அல்லது உங்களுடைய ஹஸ்பண்டுக்கும் பிரச்சனை வருது அப்படின்னா மகராசினியர்கள் மட்டும் என்ன பண்ணணும், உட்காந்து பொறுமையாக கணவன் மனைவிக்குள்ள உள்ள விஷயங்களை, ஒரு கருத்து வேறுபாடு விஷயங்களை உட்காந்து பொறுமையாக பேசிட்டாங்கன்னா அந்த கருத்து வேறுபாடு பெரிய விஷயமாகாமல் சுமூகமாக முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு வேறு வீட்டில் உள்ள நபர்கள் யார்கிட்டனாலும் சரி, வெளி நபர்கள்ட்ட யார்கிட்ட சொன்னாலும் அந்த பிரச்சனை பெருசாகி அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு மன அழுத்தத்துடன் மறுபடியும் சேர்றதுக்கான ஒரு அமைப்பு உண்டாக போகுது. ஸோ அதனால் இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குரு பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தையும் நீங்கள் வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய அமைப்பில் குரு பார்வை உங்களுக்கு உறுதியாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் புதிய தொழில் தொடங்குவதற்கான அமைப்பை மகர ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்றால் பார்ட்னர்ஷிப் இல்லாத புதிய தொழில் தொடங்குவது வெற்றியை கொடுக்கும் என்பதை பதிவு செய்கிறேன். பார்ட்னர்ஷிப்பில் இருந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன் சாமி, அப்பா அதில் எதுவும் பிரச்சனை வருமானா கவனத்தோடு இருந்தால் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுனா அதை உட்காந்து பேசிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது, அதை சமாளிச்சிடலாம். ஆனால் நீங்கள் புதுசாக ஒரு பார்ட்னர்ஷிப் வைக்கணும்னா இந்த வருடம் வேண்டாம். நீங்கள் தைரியமாக நீங்கள் தொழில் தொடங்க. உங்களோட சொந்த முயற்சி, உங்களுடைய சிறப்பான தன்மை, உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்து நீங்கள் தைரியமாக தொழில் தொடங்க வெற்றி பெறுவீர்கள். லாபம் கிடைக்கும், வெற்றியும் உண்டு லாபமும் உண்டு. பார்ட்னர்ஷிப்பில் பண்ணிங்கன்னா அதில் கொஞ்சம் லாக்காகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உண்டு. அப்பாவோட உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அப்பாவுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்தாலோ, இல்லை அப்பா ஏதாவது உங்கள்கிட்ட கோமா பேசிட்டாலோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, தப்பு கிடையாது. ஏன்னா அப்பாவுக்கு அந்த மனநிலையை கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குது. 9ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் கேது பகவான் அந்த அழுத்தத்தையும் சின்ன சின்ன வருத்தங்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ குரு பார்வைக்கு அப்புறம் அந்த சூழ்நிலை மாறிடும், அது வேறு விஷயம். இருந்தாலும் அந்த தாக்கம் சின்னதாக இருக்கும். அப்போ அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுதுன்னா அப்பாட்ட பொறுமையாக உட்காந்து பேசி, இல்லை அப்பா என்ன சொல்கிறோ அதை ஏற்றுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அதே போல் அப்பா கூட்டுட்டு கோயில் போங்க, குலதெய்வ கோயிலுக்கு போங்க. அப்பா கூட்டுட்டு குலதெய்வ கோயிலில் போய் மனசார வழிபாடு செய்யுங்க. அந்த 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கும் கேது பகவானுடைய தாக்கத்திலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு சிறப்பான முறையில் இருக்குது. இந்த வருடம் 2024 மகர ராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு முக்கியமான வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அர்த்தநாதீஸ்வரர் வழிபாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய அமைப்பையும் உறுதியாக கொடுக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.